வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான பீட்ரூட் மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை. இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, காரத்துக்கு தேவையான அளவு நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன். காம்பை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டாக ரெண்டு பட்டை, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. கேஸ் அமர்த்திட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் நல்லா ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அதில் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தக்காளி வதங்குறதுக்கு. இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பீட்ரூட்டு நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். பீட்ரூட்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. பீட்ரூட் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியமான ஃப்ளேமில் வச்சுருங்க. பீட்ரூட் நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு கத்திரிக்காய் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு நல்லா அதிகமாக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், அதனால் நான் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக அந்த மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட வேணாம். அடுப்பு நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு கொதிக்கட்டும். நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் அப்படியே வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம்.
இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான், இதோட நம்ம அமர்த்திடலாம். இது வந்து இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பிடிக்காதவங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.